சுகாதாரத்துறையின் எந்த ஒரு பிரிவினரும் பணி பகிஷ்கரிப்புக்கு தகுதியானவர்கள் அல்லவென சுகாதார அமைச்சர் மைத்திரிபால சிறிசேன தெரிவிக்கின்றார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
ගෞරවයෙන් ආරාධනා කරනවා. අපේ දේශපාලන අධිකාරිය නියෝජනය කරමින් පළාත් ප්‍රධාන අමාත්‍යවරු, පළාත් සෞඛ්‍ය
தாதியர் பயிற்சிக்காக 2500 மாணவ மாணவிகளை இணைப்பது மற்றும் தாதியர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்குவதற்காக சுகாதார அமைச்சர் தலைமையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொழும்பு கண்காட்சி மற்றும் விநியோக மத்திய நிலையத்தில் இன்று முற்பகல் இடம்பெற்ற இந்த வைபவத்தில் சுகாதார பிரதி அமைச்சர் லலித் திசாநாயக்க உள்ளிட்ட மேலும் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
හසිත සෙන්කඩගල.
බෙර ගහලා නටලා මාව අරගෙන එනකොට වටපිට බල බල මං කල්පනා කෙරුවා.
மங்கள வாத்தியங்கள் முழங்க இவர்கள் என்னை அழைத்து வரும் போது நான் ஒரு விடயத்தை சிந்தித்தேன். 2500 பேரை நியமிக்கின்றமை பணி பகிஷ்கரிப்பை மேற்கொள்வதற்காகவா என்று சிந்தித்தேன். சுகாதாரத்துறையில் எந்த ஒரு பதவியில் இருந்தாலும் அவர்கள் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுப்பார்களாயின் அவர்கள் அடுத்த பிறவியில் நோயாளர்களாகவே பிறப்பார்கள். சுகாதாரத்துறையில் உள்ள எந்த ஒரு பிரிவினரும் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொள்ள தகுதியானவர்கள் அல்ல. தற்போது 2000த்திற்கும் அதிகமானவர்கள் இந்த இடத்திற்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் சாந்தமாக இருக்கின்றனர். நாம் முதல் நாளில் அவர்களை அவ்வாறே அவதானிக்கின்றோம். எனினும் 2 அல்லது 3 ஆண்டுகளின் பின்னர் வெளியில் வரும்போது இலவச சுகாதாரத்துறை கேள்விக்குறியாகின்றது.
ඊළඟට ඉතින් එළියට ආවම නිදහස් සෞඛ්‍ය සේවයට දෙවියන්ගේ පිහිටයි.